படுத்துக்கொண்டே ஜெயிக்கும் வித்தையை கட்சி நிர்வாகிகளுக்கு கற்றுக் கொடுத்ததாய் பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருந்தார். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே படுத்துக்கொண்டே வெற்றி பெற்ற சாதனையாளர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை அறிவீர்களா? உடல்நிலை சரியில்லா எம்ஜிஆர் தேர்தலில் வெற்றி பெற்றது எப்படி? ஒரு சின்ன ரீவைண்ட் இதோ.
1984 அக்டோபர் 6-ம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் எம்ஜிஆரின் விருப்பமான நீல நிற கார் பரபரப்புடன் என்ட்ரியானதை கவனித்தவர்கள், நம்ம முதலமைச்சருக்கு என்ன ஆச்சு என திடுக்கிட்டனர். சில நிமிடங்களிலேயே எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் வரவே அப்பல்லோ மருத்துவமனையில் சூப்பர் டீலக்ஸ் அறையில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆஸ்துமா தொந்தரவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக முதலில் கூறப்பட்ட நிலையில் அதிமுக அமைச்சர்கள் நெடுஞ்செழியன், ஆர்.எம். வீரப்பன் ஆகியோருடன் தொண்டர்களும் குவிந்தனர். மறுநாளே தமிழக சட்டசபை கூட்டம் நடைபெற்றதைத் தொடர்ந்து அதில் எதிர்க்கட்சியினர் உட்பட எம்ஜிஆருக்கு என்ன ஆச்சு என பதற்றத்தோடு வினவினர். இதற்கு மூச்சு விடுவதில் சிரமம், தற்போது ஊக்கத்துடன் இருப்பதாக நெடுஞ்செழியன் பதிலளித்தார். ஆனால் அதிலிருந்து ஒரு வாரத்திலேயே மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியானது. மூளையில் இடப்பக்கத்தில் ரத்தம் உறைந்ததாக கூறியவர்கள் உடனடியாக அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றாக வேண்டும் என தெரிவித்தனர். இதை கேள்விப்பட்ட இந்திரா காந்தி முதல் ஆந்திர முதல்வர் என்.டி. ராமாராவ், கர்நாடக முதல்வர் ஹெக்டே உள்ளிட்ட பலரும் சென்னை அப்பல்லோ விரைந்தனர். இதில் வேதனை என்னவென்றால், எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்த சமயத்தில்தான் பிரதமர் இந்திரா காந்தி பாதுகாவலர்களால் சுடப்பட்டார். பின்னர் அவரது மகன் ராஜீவ்காந்தி பிரதமராக பதவியேற்றார். எம்ஜிஆர் மரண படுக்கையில் இருப்பதாக தமிழகம் முழுவதும் தகவல்கள் பரவிய நிலையில் தொண்டர்கள், பொதுமக்கள் சிறப்பு பூஜைகளை செய்தனர். எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான ஒளி விளக்கு திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆண்டவனே உன் பாதங்களில் என்ற பாடல்தான் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது. பின்னர் நவம்பர் 5ஆம் தேதியன்று சென்னையில் இருந்து அமெரிக்காவுக்கு தனி விமானத்தில் சென்ற எம்ஜிஆர் நியூயார்க்கில் உள்ள புரூக்ளின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த இடைப்பட்ட நாட்களில்தான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்து தன் பலத்தை நிரூபிக்க விரும்பினார் ராஜீவ்காந்தி. அதேபோல தமிழ்நாட்டிலும் மாநில அரசு கலைக்கப்பட்டது. டிசம்பர் 15ஆம் தேதி ஆட்சியை கலைப்பதாக ஆளுநர் அறிவித்ததை தொடர்ந்து 24ஆம் தேதியன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் அமெரிக்காவில் இருந்தபடியே ஆண்டிப்பட்டி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த எம்ஜிஆர் படுத்த படுக்கையாகத்தான் இருந்தார். அவரது தலைமையை ஏற்று தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அசுர பாய்ச்சலில் செயல்பட்டார். சொல்லப்போனால் யாருடனும் ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக முடிவெடுத்ததால் ஜெயலலிதா மீது ஆர்.எம். வீரப்பன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கோபமடைந்தனர். இந்த தேர்தலில் அதிமுக 153 தொகுதிகளிலும், கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் 72 தொகுதிகளிலும், 4 இடங்களில் காந்தி காமராஜ் தேசிய காங்கிரசும், 3 இடங்களில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் போட்டியிட்டன. அமெரிக்காவில் சிகிச்சையில் இருக்கும் எம்ஜிஆர் உயிருடன் இல்லை என்ற வதந்தி தமிழகத்தில் புயலாய் வீசியது. மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாகவும் தேர்தலில் வெற்றியை பெற வைக்கும் விதமாகவும் ஒரு பிரத்யேக வீடியோ வெளியிடப்பட்டது. அமெரிக்காவில் படுக்கையில் அமர்ந்திருந்த எம்ஜிஆர் சகஜமாக பேசுவது போன்ற அந்த வீடியோவுக்கு வெற்றி திருமகன் என பெயரிடப்பட்டது. 10 நிமிடம் ஓடக்கூடிய அந்த வீடியோ 100 பிரிண்டுகள் போடப்பட்டு ஒவ்வொரு திரையரங்குகளிலும் திரைப்படங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்போ இடைவேளையிலோ ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இதை பார்த்து உற்சாகமடைந்த அதிமுக தொண்டர்கள் இரட்டை இலைக்கு வாக்களித்து எம்ஜிஆருக்கு வெற்றியை பரிசாய் கொடுத்தனர். தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளவில்லை, மேடையில் தோன்றி முழங்கவில்லை, தெருவுக்கு தெரு சென்று மக்களை சந்திக்கவில்லை. 13,500 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள அமெரிக்காவில் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே ஜெயித்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். இந்த நிலையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ராமதாஸ் கூறியிருப்பது எம்ஜிஆர் பாணியில் இருப்பதாக மக்களிடையே கருத்து உலவி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 50 தொகுதிகளில் படுத்துக்கொண்டே ஜெயிக்கும் வித்தையை மாவட்ட செயலாளர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததாக ராமதாஸ் கூறினார்.
அதனுடைய பரிசாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், 50 தொகுதிகள் இல்லை, நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை, எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரிய சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது.
ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து புதிய கட்சியை உருவாக்கி முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று முதல்வர் அரியணையில் அமர்ந்து மக்களிடத்தில் ஏகோபித்த வரவேற்பை பெற்ற எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே ஜெயித்தது யாராலும் மாற்றியமைக்க முடியாத சம்பவமல்ல, சரித்திரம். மாலை முரசு செய்திகளுக்காக சக்தி.